வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம பீட்ரூட் சட்னி செய்யலாம். அதுக்கு என்னென்ன தேவை? பீட்ரூட், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு புளி, மல்லி, ஜீரகம், மிளகாய் வத்தல், தேங்காய். வாங்க, இதை வச்சு நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுந்து, பூண்டு தட்டி போட்டது ரெண்டு, வரமிளகாய் ரெண்டு, வரமல்லி ஒரு ஸ்பூனு, ஜீரகம் முக்கால் ஸ்பூனு, புளி ஒரு சின்ன துண்டு. இப்போ சீவி வச்சு பீட்ரூட்டை போட்டு வதக்கலாம். இன்றைக்கி தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு வேறு பாத்திரத்தில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ வாங்க, ஒரு மிக்சி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தேங்காய் இப்போ சேர்ப்போம். தேங்காய் சூடாக போடாமல் இருந்தால் அதை உண்மையாக மாற்றாது, கெட்ட பருப்பாகவும் மாறாது. ஸோ நீங்கள் வந்து தேங்காயை கடைசியில் சேர்த்து இப்போ ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிச்சோடனே கருவேப்பிலை போட்டு சூப்பராக.